இப்போ திடீர்னு உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை வந்துருச்சா?
ரொம்ப நாளாவே இருக்கு.
ஆ. யார் இந்த கடவுள்? Look, I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள். ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலிக்கு வந்து இந்த பேச்சு பாலமுருகன் இவங்க குடும்பத்துக்கு இன்றைக்கி முகம் தெரியாதவங்க, இவங்க யாருன்னு இவங்க சொல்லக்கூடாது தான்.
ம்.
ஆக்சுவலாக இவங்க குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குது.
ம். ம். ம்.
அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்காண்டி நீங்கள் இந்த நீங்கள் வேண்டிக்கணும், நாங்களும் வேண்டிக்கிறோம். அதனுடைய என்னை பே என் மகள் தான் அது.
ம்.
அவங்க ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால் தயவு கூர்ந்து இதை நாங்கள் கொடுக்குறோன்ற தலகணத்தில் நீங்கள் ஏற்றுக்க வேணாம்.
ம்.
அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு சிறு உதவி உங்களுக்கு செய்கிறாங்க, இது எங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு.
சரி. ம். ம்.
இதை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கணும் அப்படி தான் நாங்கள் வேண்டிக்கிறோம்.
ம். ம்.
இது மாதிரி பல உதவிகள் கிடைக்கப்பட்டு இன்னும் பல குடும்பங்கள் உங்களை மாதிரி இருக்கவங்க எங்களுக்கு தெரியப்படுத்தி, கடவுளுக்கு தெரியப்படுத்தி இந்த நன்றியை வந்து கடவுளுக்கும் அண்ணன் மோகன் அவர்களுக்கும் இந்த உதவி செய்த முத்தீஸ்வரி திரு சித்ரா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி, மிக்க நன்றிங்க.
ம். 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 ம்.
இந்த உதவியை செய்த இவர்களுக்கு ஜீவனம் பண்ண அந்த குடும்பத்தினர் பல்லாண்டு வாழ வாழவும், அவங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனை அனைத்தும் இந்த வருடம் தீர வேண்டும் என்று கடவுளை மன்றாடி வேண்டிக்கிறேன். நன்றி.
ம்.